இதை சுத்தி முறைன்னு ஒன்று இருக்குது. எல்லாரும் சுத்தி முறை செய்து பயன்படுத்த முடியுமான்னு தெரியல, ஒரு முறை சொல்கிறேன். இந்த வல்லாரை நிழல் உலர்த்தல் செய்து அதை காய வைத்து அதை பொடி செய்து அந்த பொடியை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலில் வந்து புட்டு அவியல்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இட்லி சட்டி எடுத்து அந்த இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றுவதற்கு பதிலாக பசும்பாலை கீழே ஊற்றி மேலே அந்த தட்டில் வந்து இந்த வல்லாரை பொடியை ஒரு துணி விரித்து நல்லா குவியலாக வச்சு பாலில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா புட்டு அவியல் போட்டு அதை ஆறுன பிறகு இறக்கி அதை நன்றாக இடித்து பொடி செய்து அதை சுத்தி பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இது மூலிகை பால் சாப்பிடலாம், மூலிகை கஷாயமாக சாப்பிடலாம், கீரையாக கடைந்து சாப்பிடலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைச்சா ஒரு நாலஞ்சு மூலிகைகள் பச்சையாக சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து வரும்பொழுது நீங்கள் கேட்கலாம், எங்களுக்கு இந்த மூளை சம்பந்தமான நோய் இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணுமானா கண்டிப்பாக சரி பண்ணும், கவலையே இல்லை. ஆனால் அதை விட நம்ம சித்தர்கள் நம்மளுடைய மரபு என்பது நோய் வந்ததற்கு பின்பு மருந்தை தேடுவதை விட உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்வது தான். வருமுன் காப்போம் தான் நம்மளுடைய சொல்லக்கூடிய திட்டம்.